The Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட எபிரேயர் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். ஆமீன். நம்ம டிசைர் ஃபார் the gospel தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? So heart for the gospel, நம்ம சுவிசேஷத்தை சொல்றதை பத்தி இன்னைக்கு என்ன சொல்றாரு? இதுக்கு மேல் வசனம் பாத்தீங்கன்னா, ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமா இருக்கிறபடினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினாலும். எதுல அப்படின்னாக்கா தேவனுடைய இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க முடியாத போகுது. ஏன் அப்படிங்கறச்சே, சுவிசேஷத்தை கேட்டும் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு அந்த காஸ்பல்ல சொல்ல வேண்டியது நம்ம கடமை, நம்ம போய் சொல்றோம். ஆனா அது கேட்டும் கீழ்ப்படியாம போகிறவங்க என்ன ஆகுறாங்க அந்த இடத்துலங்கிறச்சு இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியல. அதை விசுவாசிக்காதவங்களால, நம்ப முடியாதவங்களால இயேசு கிறிஸ்துவோட இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க முடியாது. சில பேர் சுவிசேஷத்தை கேட்டும் பாதிலேயே மா பின்மாற்றத்துல போய் பண்ண அவங்களும் இயேசு கிறிஸ்துவோட இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு சொல்றேன். இன்னைக்கு அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதுங்க. இன்னைக்கு ஆண்டவரோட சத்தத்தை கேட்கிற நீங்க உங்க இருதயத்துல கடினப்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாரும் சிருஷ்டித்த ஒரு சிருஷ்டிகர் இருக்கார், அவர் ஜீவனுள்ள தேவன். தேவன் எப்படிப்பட்டவரா இருக்க முடியும்னாக்க, நமக்காக தம்மை தாமே கொடுத்து ஜீவ பலியாக கொடுத்து ஒரு தியாகத்தை செஞ்சு பாவையோட எல்லா பாவத்தையும் நம்ம பாவிகளாகிய நம்மளோட எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்து சிலுவையில ரத்தம் சிந்தி கிரயமாக நம்மளை அவர் விலைக்கு வாங்கி என்ன பண்ணியிருக்கார், நம்மளை கிரைய பொருளாக அவர் மீட்டு எடுத்திருக்கார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர் சும்மா இல்ல, பிதாவின் வலது பாசத்துல போய் உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார், ஜெபித்து கொண்டிருக்கிறார். மீண்டும் நமக்காக அவர் வரப்போகிறார். எதுக்காக? அந்த நித்திய ஜீவன்ல அங்க அவரோடு போய் நம்ம பங்கு கொள்ளும்படி, ஒரு நிரந்தர ஒரு இளைப்பாறுதல் பெறும்படி. அப்போ அதை நம்ம நம்பணும். ஏன்னாக்கா இந்த கால நம்ம சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் ஏன் இயேசு கிறிஸ்துவை நம்பணும் அப்படிங்கிறச்சே யோசிச்சு பாருங்க. தெய்வங்கிறவர் வந்து எப்படி இருப்பார்னா, நம்மளை மன்னிக்கிறவரும் அன்பு செலுத்துறவராகவும் நமக்காக தியாகம் செய்யக்கூடியவராகவும் நம்மளோட பாவங்களை மன்னித்து, நம்மளால நம்ம பிள்ளைங்களுக்காக சொல்ல முடியுமா? நம்ம இணைஞ்சல மக்களுக்கு சொல்ல முடியுமா, உன் பாவத்தை எனக்கு தா, நான் சுமந்துக்கிறேன்னு? நம்மளால நம்ம பாவத்தையே சுமந்துக்க முடியாம தான் நம்ம வந்து என்ன ஆகிறோம், நம்ம நரகத்துக்கு போற காரியமா இருக்கு. நம்மளால நம்ம பாவத்திலேருந்தே நம்மளை விடுதலை ஆக்க முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம்னு இருக்கு. அப்ப அந்த பாவத்திலேருந்து ஒரு அடிமைத்தனத்திலேருந்து விடும விடுதலை வேணும்னாக்க ஒரு பரிசுத்த ரத்தம் சிந்து ரத்தம் சிந்துதான் இல்லாம மீட்பு இல்லை. அப்ப யாரால அந்த ரத்தம் சிந்தப்பட முடியும்? ஆஹ் பாவமே இல்லாத பரிசுத்தமான அப்படிப்பட்ட ஒரு ஜனம் கூட பூமியில கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அப்படிப்பட்டவரா இருக்கார். அதனாலதான் தேவன் தன் ஒரே பேரான குமாரனை இந்த பூமியில அனுப்பி பழுதற்ற அவர் நமக்காக எல்லா பாவங்களையும் நம் அவர் மேல சுமந்து கொண்டு ஜீவ பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார் இல்லையா? சோ அந்த சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து நம்மளை நேசிக்கிறார், நம்ம பாவங்கள் குற்றம் குறைகளை மன்னிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்றச்சே அதை இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு அவருடைய சத்தத்தை கேட்டு பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, நம்ம நித்திய ஜீவனை அடையணும், இளைப்பாறுதலை அடையணும், அது நம்ம யாரு நம்ம எல்லாரும் மண்ணென்று உணர்ந்து கொண்டு அவரோட சத்தத்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிச்சு ரட்சிக்கப்பட்டவங்களும் ஏன் நான் இவ தன் சிலுவையை சுமக்காமல் இயேசு கிறிஸ்துவ பின்னாடி நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. நான் ஏன் சிலுவையை சுமக்கணும்? நான் ரட்சிக்கப்பட்டாச்சுனாக்கா நான் ரொம்ப ஹாப்பியா அந்த ஹைப்பர் கிரேஸ்னாக்கா எல்லாமே அன்னைக்கே ஏசப்பா மன்னிச்சிட்டாரு, சிலுவையில செஞ்சுட்டாருன்னு அவர் கிருபை உள்ளவர் தான். அதுக்காக நம்ம அவரை ஏற்றுக்கொள்ற வரைக்கும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் அவர் அன்னைக்கு நம்மள அவர் நம்ம நம்ம அவரை ஏற்றுக்கொள்றச்சே அதை மன்னிச்சிட்டாரு. அதுக்காக திருப்பி தெரியாம நம்ம பாவம் செஞ்சுட்டு இல்ல ஒரு இதுல விழுந்துட்டா போய் மன்னிப்பு கேட்கறச்சு மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி அவர் மன்னிக்கிறார். ஆனா திருப்பி திருப்பி அந்த பாவத்தையே செஞ்சு ஒவ்வொரு வாட்டி செஞ்சுட்டு அவர் தான் எனக்கு கிருபை கொடுத்திருக்காரு கிருபை கொடுத்திருக்காரு அப்படி இல்லை. அவருடைய கிருபையை நம்ம அசட்டை பண்ணாதபடிக்கு அந்த கிருபையில் உள்ள வல்லமை அந்த தியாகத்தை நம்ம கொச்சப்படுத்தாதபடிக்கு அவர் செஞ்ச அந்த மாபெரும் தியாகத்துக்காக நம்ம நன்றி சொல்லணும். திருப்பியும் நம்ம அந்த பாவத்தை அடிமைத்தனத்துக்கு போகக்கூடாது. வேத வசனம் சொல்லி எவன் ஒருவன் தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறானோ அவன் தான் வாழ்வு அடைவான். திருப்பி திருப்பி போய் நான் பாவம் செஞ்சுட்டு வரவன் வந்து வாழ்வு அடைவான் இல்லை. கண்டிப்பா வேத வசனத்துல இருக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கணும்னு இருக்கு இருக்கு. அதுக்காக நீங்க போய் போய் வாண்டடா போய் பாவம் செய்யறச்சே திருப்பியும் திருப்பி அவர் தான் என்ன மன்னிச்சிட்டாரே அப்படின்னு நம்ம கொழுப்படுத்து திமிர் எடுத்து போய் செய்யறச்சே அது எந்த விதத்துல வந்து நம்ம அவரை குற்றப்படுத்தி அவர் தான் எனக்கு கிரேஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம அவர் கிருபையை புரிஞ்சுக்கவும் இல்லை, அதை அசட்டை பண்றோம். அந்த மாதிரி காரியங்கள் அது பின்மாற்றத்துக்குரிய காரியங்கள், அப்படி பண்ணாதீங்க. இன்னைக்கு உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. இன்னைக்கு ஆண்டவரோட வார்த்தை உங்களுக்கு நேரம் வருது, கடினப்படுத்தாதபடிக்கு அவரோட இளைப்பாறுதல பங்கு கொள்ளணும்னாக்க அந்த சுவிசேஷத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, உண்மையா மனம் திரும்புங்க, இனி பாவம் செய்யாதீங்க, அறிக்கையிடுங்க, விட்டு விடுங்க. அவர் ஏற்றுக்கொண்டு அவர் பின்னாடி ஃபாலோ பண்ணி போடுச்சு. அவரே வழியும் சத்தியமா இருக்கார். யார்? இயேசு கிறிஸ்து. அப்ப நிச்சயமா அவரை ஃபாலோ பண்ணுச்சே நம்ம நித்திய ஜீவனை அடைய முடியும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் பா. ஜீவனுள்ள தேவனே, கர்த்தாதி கர்த்தரே, ராஜாதி ராஜாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, பழுதற்ற பலியாக உம்மையே எங்களுக்கு தந்தீரே. ஆண்டவரே, உம்முடைய அந்த சுவிசேஷத்தை நாங்கள் அசட்டை பண்ணி விடாதபடிக்கு கேட்கிற ஜனங்கள் யாரும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு ஆண்டவரே அப்படி இருந்தாக்க ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்குள்ள உம்முடைய இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியாதே தகப்பனே. அப்படிப்பட்ட கடின இருதயத்துல இயேசுவின் நாமத்துல இப்பொழுது விலகுவதாக ராஜா. ஆண்டவரே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது உமக்கு லேசான காரியம். ஒவ்வொருத்தருடைய இருதயங்களை திருப்பி விடுவீராக ராஜா. உம்மை அறிந்து கொள்ள, உம்மை புரிந்து கொள்ள, உம்முடைய கிருபையை ஆண்டவரே, அது உண்மையான கிருபையை எப்படிப்பட்ட கிருபை என்று உணர்ந்து கொண்ட அந்த தியாகத்தை ஆண்டவரை புரிந்து கொள்ள, உம்மை நேசிக்க, உமக்கு கீழ்ப்படிய ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷத்தை ஆண்டவரே அந்த மனக்கண்களை திறந்து விடுவீராக. அவர்கள் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்ட உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு விட்டுவிட, இனி பாவம் செய்யாதபடிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பாவத்துக்கு மரித்து ஆண்டவரே அணு தினமும் தன்னோட மாம்சத்தை சிலுவையில அறைந்து உமக்குள்ளாக புது சிருஷ்டியாக வாழ ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். சுவிசேஷம் சொல்வது நம்ம எல்லார் மேலேயும் விழுந்த கடமை. இயேசு கிறிஸ்து நல்லவர் என்பதும் அவரோட அன்பை ருசித்து பார்த்து நம்ம மத்தவங்க கிட்ட போய் சொல்றதுக்கு தேவன் கிட்ட நீங்கள் நிஜமா உதவி கேளுங்க. அவர் நிச்சயமா ஒவ்வொருவரையும் சொல்ல வைப்பாரு. நீங்க விதைக்கிற விதை நிச்சயமா அறுபதும் நூறுமாக பலன் தரும். ஆமீன். God bless you.